ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா அக்கினி புதல்வி திரௌபதி அம்மன் வழிபாடு ரகசியங்களை பற்றி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பாரத போரின் நாயகி ஐவர் தேவி, அதாவது அநீதிக்கு எதிரான அக்னி பிளம்பு அன்னை திரௌபதி அம்மனின் வழிபாடு வெறும் சடங்கு மட்டுமல்ல, அது வாழ்வியலின் ரகசியம்னே சொல்லலாம். தமிழகத்தின் கிராமப்புறங்களில் இன்றும் வந்து உயிர்ப்புடன் இருக்கும் இந்த வழிபாட்டின் பின்னணியில் உள்ள ஆச்சரியமான உண்மைகளை தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. பாஞ்சால நாட்டு மன்னன் பார்த்தீங்கன்னா துருபதன் துரோணரை வந்து வீழ்த்த ஒரு மகனை வேண்டி யாகம் செய்த போதும் அந்த யாக குண்டலத்துல இருந்து ஒரு வீர மகனும் ஒரு பேரழகு வீரமும் பொருந்திய மகளும் தோன்றினார். ஜாதகத்தின் வந்து அக்னியில இருந்து தோன்றியதால் திரௌபதி அம்மன் பிறப்பிலேயே வந்து தூய்மையானவராகவும் தீய சக்திகளை அழிக்கும் வல்லமை கொண்டவராகவும் போற்றப்படுகிறார். பதினெட்டு நாள் போர், அதாவது பதினெட்டு நாள் திருவிழான்னு சொல்லுவாங்க. திரௌபதி அம்மன் கோயில்களில் வந்து நடக்கும் பதினெட்டு நாள் திருவிழா என்பது குருசேஸ்திர போரின் மறுவடிவம்னு சொல்லப்படுகிறது. முதல் நாள் வந்து கொடியேற்றத்தில் தொடங்கி ஒவ்வொரு நாளும் வந்து பாரத கதையின் முக்கிய கட்டங்கள் பிரசங்கமாக வந்து வாசிக்கப்படுமாம். குறிப்பாக அர்ஜுனனின் வந்து தபசு, கிருஷ்ணனின் தூது போன்ற நிகழ்வுகள் ஊர் மக்களிடையே வந்து தர்மத்தை வந்து போதிக்கும் பாடங்களாக வந்து அமைகிறது. சபையில் தனக்கு இழைக்கப்பட்ட அவமானத்திற்கு பழிவாங்கத்தான் துச்சாதனனின் இரத்தத்தை என் கூந்தல்ல தடவி முடிப்பேன் என்று சூளுரைத்தார் அன்னை. இந்த சபதம் நிறைவேறிய நாளை தான் வந்து பல ஊர்களில் படுகளம் என்ற பெயரில் வந்து தெருக்கூத்தாக நடத்துகிறார்களா. அநீதிக்கு எதிராக ஒரு பெண் எரிமலையாக மாறினால் என்ன நடக்கும் என்பதற்கு திரௌபதியே சாட்சி. திரௌபதியின் வழிபாட்டில் மிக முக்கியமான ரகசியம் பார்த்தீங்கன்னா தீ மிதித்தல். போருக்கு பிறகு அன்னை தீயில இறங்கி தனது கற்பையும் வந்து தூய்மையையும் நிலைநாட்டினார். இதன் நினைவாகத்தான் பக்தர்கள் காப்பு கட்டி நாற்பது நாட்கள் விரதம் இருந்த தர்மத்தின் மீது கொண்ட நம்பிக்கையினால் கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பில் பூ போல நடந்து வருவார்கள். இது மன உறுதியையும் இறை அருளையும் வந்து பறைசாற்றுகிறதுன்னே சொல்லலாம். தெருக்கூத்து என்ற பாரம்பரிய கலை பார்த்தீங்கன்னா அழியாமல் இருக்கிறதுக்கு திரௌபதி அம்மன் கோயில்களே முக்கிய காரணம்னு சொல்லலாம். விடிய விடிய நடக்கக்கூடிய கூத்துக்கள்லாம் அன்னை திரௌபதியின் ஆவேசத்தை நேரில் பார்ப்பது போன்ற ஒரு உணர்வு வந்து பக்தர்களுக்கு ஏற்படுமா. நாம கற்க வேண்டிய பாடம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரௌபதி அம்மன் வழிபாடு நமக்கு சொல்றது ஒன்றே ஒன்று தான். சோதனைகள் வந்தாலும் சோர்ந்து போகக்கூடாது. தர்மத்தின் பக்கம் நின்றால் அந்த பரம்பொருளே வந்து உனக்கு துணையாக வந்து அநீதியை அழிப்பார். இந்த ஆண்டு உங்கள் ஊர்ல திரௌபதி அம்மன் கோயில் திருவிழாக்கு செல்ல தவறாதீர்கள். அம்மனின் அருள் அனைவருக்கும் கிட்டட்டும் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.